அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நாம் தூதர்கள் பற்றி பார்க்க போகிறோம். தூதர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அதிகமாக பேசப்படாத ஒரு விஷயம். மேலும் தூதர்கள் உண்மையிலே இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனசில் கண்டிப்பாக எழக்கூடிய ஒரு கேள்வி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பைபிள் அடிப்படையில் பார்க்கும்போது பல இடங்களில் ஆண்டவருடைய தூதர்கள் காட்சி கொடுத்துருக்காங்க. பல இடங்களில் ஒரு முக்கியமான பங்கையும் வகிச்சிருக்காங்க. தூதர்கள் இறைவனால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அவர்களுடைய உலகமானது வேறு ஒரு உலகம். பட் ஆனால் பிறந்த அனைவரிடமும் ஒரு பாதல் பாதுகாப்பு தூதர் வந்து இருக்கின்றார் என்பது நம்மளுடைய விவிலியமே நமக்கு எடுத்து கூறுது. இந்த ஒரு வீடியோவில் தூதர்களுடைய வாழ்வு, மேலும் அவர்களிடமிருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் இந்த ஒரு தவக்காலத்துக்கு அப்படின்றத பற்றி வீடியோவில் பார்ப்போம். என்னோட பேர் பிரிட்டோ. நம்மளோட சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து இறைவழியில் பயணிப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பைபிள் வசனத்துல இருந்தே ஆரம்பிப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று. நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினான்கு. அவர்கள் அனைவரும் ஊழியம் புரியும் ஆவிகள் அல்லவா? மீட்பை உரிமை பேறாக பெறவிருப்போருக்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா? ரெண்டு வசனங்களையுமே நம்ம பார்க்கறது என்னன்னா, இறைவன் மீட்பு பெற விரும்புவோருக்கு தூதர்களை பாதுகாவலர்களாக வைத்திருக்கின்றார். அவர்கள் மூலமாக நம்மளை பாதுகாக்கின்றார். மேலும் நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருப்பதற்கு இவர்களை இறைவன் நியமித்திருக்கின்றார் என்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். இறைவன் தான் இவர்களை நியமிச்சாரா அப்படின்றத இன்னொரு ஒரு பைபிள் வசனம் மூலயமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினாறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை கட் புலனாகுபவை புலனாகாதவை அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோர் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. இங்க கண்ணுக்கு புலப்பட்டவை புலப்படாதவை அப்படின்னு குறிப்பிடுறது, புலப்படுபவை நம்மளுடைய மனித கண்களுக்கு புலப்படக்கூடிய மிருகங்கள், மனித உயிர்கள், மேலும் படைப்புகள், இவை அனைத்தும் கண்ணுக்கு புலப்பட்டவை. புலப்படாதவைகளாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த ஒரு உலகத்துல நம்மளை சுத்தி இருக்கு. அது நம்மளுடைய மனித மூளைக்கு தெரியுமா, இல்லை மனித கண்களால் அதை பார்க்க முடியுமா அப்படின்றது நிச்சயமா நம்மளுடைய மனித இயலாமையை காட்டுது. இறைவன் எல்லோரையும் விட மேலானவர் என்பதை உறுதியாக எடுத்து சொல்கின்றது. இங்க கண்ணுக்கு புலப்படாதவை உருவாக்கி இருக்கக்கூடிய இறைவன் அவர்களை எதற்காக உருவாக்க வேண்டும்? இங்கே இந்த ஒரு வசனத்துல நம்ம கிளியரா பார்த்தோம். நம்மளை பாதுகாப்பதற்காகவும் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொண்டு இறைவனோடு ஒன்றித்த வாழ்வை வாழ்வதற்கான வழியை ஆயத்தமாக்கக்கூடியவர்களாக இந்த தூதர்கள் இருக்கின்றார்கள்.
மேலும் மீட்பின் திட்டத்தில் அவர்களுடைய பங்கும் நிறைய இடங்கள்ல வெளிப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, பல வகையில் இறைவனுடைய மெசேஜை வந்து அவர்கள் கேரி பண்ணிட்டு வந்து நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்காங்க. மனிதர்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி பாவத்தை விடுத்து தூய வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு தவக்காலம் இருக்குது. இந்த ஒரு தவக்காலத்தை நம்ம எளிதில் கடந்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏகப்பட்ட சவால்களும் ஏகப்பட்ட சோதனைகளும் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் தவ முயற்சிகளும் இறைவனோடு ஒன்றித்து இறைவனை நெருங்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு சவால்களும் சோதனைகளும் உங்களை நெருங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு நேரங்களில் தான் நமக்கு தூதர்களுடைய உதவி தேவைப்படுகின்றது. பல புனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து தூதர்கள் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு பாதுகாவலர்களாக இருந்ததால எங்களால பல விஷயங்களை செய்ய முடிஞ்சது. ஆன்மீக பாதுகாவலர்களாக எங்களுக்கு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். பல நேரங்கள்ல தீய ஆவிகளிலிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்திருக்காங்க. மேலும் எங்களுடைய நம்பிக்கை வலுப்படுத்துவதற்கும் நாங்கள் உறுதியுடனும் மேன்மையுடனும் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதற்கு எங்களுடைய தூதர்களுடைய உதவியும் அவர்களுடைய ஜபங்களும் எங்களுக்கு உதவியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல புனிதர்கள், முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா புனித தாமஸ் அக்வைனஸ் அவர்கள் நம்மளுடைய திருச்சபையினுடைய தலை சிறந்த மறைவல்லுனர், மாண்புயர் கீதத்தை எழுதியவர் அவர். மேலும் பாதிரே பியோ பியோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சோம் தெரிஞ்சிருக்கோம், லேட்டஸ்ட் புனிதர் தான். ஸோ அவருமே அவருடைய வாழ்க்கையில் தூதர்களுடைய பணியை குறித்து மிக அருமையாக எழுதியிருக்கின்றார். நம்ம இறைவனோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்றால் இறைபக்தி இருக்க வேண்டும், பிறர் அன்பு இருக்க வேண்டும். இவை இரண்டத்தையும் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா நம்ம தனிப்பட்ட மனித பல பலவீனத்தால் செய்ய முடியுமானா நிச்சயமாக முடியாது. நம்மளுக்கு உதவிகள் தேவைப்படும். இந்த ஒரு நேரங்களில் தான் தூதர்கள் நமக்கு அரணாக பாதுகாவலர்களாக இருக்கின்றார்கள். நம்ம பாவம் செய்ய போகும்பொழுது ஒரு எண்ணம் வரும், இது பாவம், நீ செய்யாதே, இதை செய்வதன் மூலமாக பின் விளைவுகள் இவ்வாறு உனக்கு நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு தூதர் எச்சரிக்கின்றார். நமக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த ஒரு எச்சரிக்கை மணியானது நமக்கு வந்து உணர்ந்து உணர்வாக நம்மளுக்கு கடத்தப்படுகின்றது. ஆனால் அதை கேட்பதும் கேட்காததும் நம்மளுடைய முடிவாக இருக்கின்றது. ஸோ அங்கே நல்ல கனியை தேர்ந்து கொண்டவர்கள் காப்பாற்றப்படுகின்றார்கள், கெட்ட கனியை தேர்ந்து கொண்டவர்கள் பாவத்தில் விழுகின்றார்கள். இவ்வாறு தான் பாவம் வந்து நிகழுது. மேலும் கடினமான நேரங்களில், முடிவெடுக்க முடியாத கடினமான நேரங்களில் நம்ம வந்து உடனடியாக முடிவெடுத்திருப்போம். இல்லை கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்திருப்போம். அப்போது சர்ப்ரைசிங்லி நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம். இங்கே கடவுள்கிட்ட வேண்டுறோம், கடவுள் அவருடைய தூதர்கள்கிட்ட சொல்கிறாரு, தூதர்கள் நம்மளுடைய வழியை செம்மையாக்கி நம்மளை வந்து மீட்பின் பாதையில் ஒரு நம்மளுடைய பாதையை செம்மையாக்கி நம்மளுக்கான வழித்தடத்தை ஏற்பாடு செய்கின்றார்கள். இது போல கடவுளுடைய தூதர்கள் நமக்கு பாதுகாவலர்களாகவும் நம்மளை வழிநடத்தக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ப்ரேயர்ஸ்க்கு அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கின்றார்கள். நம்ம நிறைய இடங்கள்ல ப்ரேயர் பண்ணுறோம், ஆனால் தூதர்கள் வழியாக நம்ம வந்து அவர்களோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஒரு ஜெபத்தினுடைய வல்லமை மிகப்பெரியதாக இருக்கும். திருவெளிப்பாடு அதிகாரம் எட்டு இறைவசனம் இரண்டிலிருந்து ஐந்து முடிய. பின் கடவுள் முன் நின்று கொண்டிருந்த ஏழு வான தூதர்களை கண்டேன். அவர்களுக்கு ஏழு எக்காளங்கள் கொடுக்கப்பட்டன. மற்றொரு வானதூதர் பொன் தூபக்கிண்ணம் ஏந்தி ஏந்தியவராய் பலிபீடத்தின் அருகில் வந்து நின்றார். அரியணை முன் இருந்த பொன் பலிபீடத்தின் மீது இறைமக்கள் அனைவரும் செய்த வேண்டுதல்களோடு படைக்குமாறு அவருக்கு மிகுதியான சாம்பிராணி வழங்கப்பட்டது. அச்சாம்பிராணி புகை இறை மக்களின் வேண்டுதல்களோடு சேர்ந்து வானதூதரின் கையிலிருந்த கடவுள் திருமுன் எழும்பி சென்றது. பிறகு அந்த வானதூதர் தூப கிண்ணத்தை எடுத்து பலிபீடத்தில் இருந்த நெருப்பினால் அதை நிரப்பி மண்ணுலகின் மீது வீசி எறிந்தார். உடனே இடி முழக்கமும் பேரிரைச்சலும் மின்னலும் நிலநடுக்கமும் உண்டாயின. இங்கு இந்த ஒரு வசனத்துல நம்ம தெளிவாக பார்க்கின்றோம், தூதர்கள் இறைமக்கள் செய்த வேண்டுதல்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு சாம்பிராணி புகையோடு சேர்ந்து இறைமக்களோட வேண்டுதலும் கடவுள் திருமுன் போய் நின்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வான தூதர்கள் நம்ம நம்மளுடைய தூதர்கள்கிட்ட பாதுகாவலர்கள் கிட்ட வேண்டும் பொழுது அந்த ஒரு வேண்டுதல்கள் இறைவன் திருமுன் வைக்கப்படுகின்றது. எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்க. இன்னைக்கு தூதர்கள் கிட்ட வேண்டுவதையும் புனிதர்கள் கிட்ட வேண்டுவதையும் நகைப்புக்கு உள்ளாக்கக்கூடிய நபர்களுக்கு, மேலும் அதை கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு, அது தவறு என்று கூறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு இறைவசனத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் இது போன்ற காரியங்களை, இது போன்ற தப்பறை கோட்பாடுகளை எதற்காக எதிர்க்கின்றேன் என்றால், இது மக்கள் அனைவரையுமே உண்மையின் பாதையிலிருந்து வேறு வழியில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலை. உண்மை எது என்று தெரியாமல் ஒரு பாதாள கிணறு போல, ஒரு புதைக்குழி போல அவர்கள் ஒரு சில கோட்பாடுகளில் மாட்டிக்கொண்டு இதுதான் இறைவன் என்று தேடுகின்றார்கள். அது போன்ற நிலையானது மிகவும் ஆபத்தானது. ஏன்னா உண்மை எப்போ உடைக்கப்படுதோ அப்போ மிகப்பெரிய ஆபத்து நேரிடும். இங்க எதற்காக இறை மக்கள் செய்த வேண்டுதல்களை அவர்கள் கையில் ஏந்தி நின்று கொண்டிருக்க வேண்டும்? அதை வந்து சாம்பிராணி மூலமாக இறைவன் திருமுன் போய் அதை வைக்க வேண்டும். இப்போ தெளிவா தெரிகிறது, வான தூதர்கள் நமக்காக வேண்டிக் கொள்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, அவர்கள் மூலமாக நம்ம பரிந்துரை ஜெபத்தை வைக்கும் போது அது மிகவும் வலிமையாக இருக்கும். இந்த ஒரு தவக்காலமானது நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஆக்கப்பூர்வமான வகையில் நம்ம எடுத்து செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வான தூதர்களோடு இணைந்து நம்ம ஜெபிக்க வேண்டும்.
அது வெறும் சுயநலம் சார்ந்த ஜபமாக மட்டும் இல்லாமல் பொதுநலம் சார்ந்த ஜபங்களாக இருந்தால் இன்னும் மேன்மையானது. ஏனென்றால் நம்முடைய வானதூதர் நம்மளுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பை தந்திருப்பார், நம்மளை எந்த வகையில் வழி நடத்தியிருப்பார், பல வகையில் நம்மளை நல்வழிப்படுத்தியிருப்பார். யோசித்து பாருங்கள். அந்த ஒரு நேரங்கள் அனைத்திற்காக நம்ம வந்து நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்களும் நமது பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்டவர்கள். மேலும் இறைவனை நெருங்கி செல்வதற்கு, நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வதற்காக நமக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் தான் தூதர்கள். இந்த ஒரு தவக்காலத்தில் அவர்களோட உதவியை நாடுவோம். உறுதியாக நம்ம வந்து இந்த ஒரு தவக்காலத்தில் முழுமையான தவ முயற்சியை மேற்கொண்டு இறைவேண்டல் மற்றும் நோன்பிருத்தல், பிறருக்கு உதவி செய்தல், இவை அனைத்தையும் செய்வதன் மூலமாக ஒரு புதிய பிறப்பை எடுத்து நம்மளால் ஒரு புதிய வாழ்வை வாழ முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இயேசுவினுடைய உயிர் தெழுதலை முதல்ல அறிவித்தது ஒரு மனிதர் கிடையாது. யார் தெரியுமா? தூதர் தான். இந்த தூதர் தான் மரியா மகதலா கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, ஆண்டவர் உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெசேஜோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ அந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் காட்டி பல பேர் இந்த வீடியோவை பார்த்து பயனடைய முடியும். மேலும் உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ வீடியோவை ஷேர் செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சா மட்டும். சரிங்களா? தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். இந்த ஒரு தவக்காலம் மாற்றத்திற்கான ஒரு காலம், மன மாற்றத்திற்கான ஒரு காலமாக இருக்கட்டும். கிறிஸ்துவின் நாமம் என்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.